Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருள் அறிதல் அப்படின்ற தலைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மெட்டீரியல கொடுத்திருக்கக்கூடிய விஷயங்கள் பத்தி தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ரகர ரகர முதல்ல எடுத்தோன்னு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரகர ரகர வேறுபாடு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரகர ரகர அப்படின்ற சொற்களினுடைய வேறுபாடு இங்க கொடுத்துருப்பாருங்க. அறம் அப்படின்றது ஒரு கருவி. அறம் போலும் கூழ்மையரேனும் மரம் போல்வர் மக்கற்பண்பு இல்லாதவர் அப்படின்னு சொல்லி என்ன செய்வார் அப்படின்னா வள்ளுவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அப்ப அறம் அப்படின்றது இந்த இடத்துல எதை மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கருவி அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாங்க. அறம் அப்படின்னா ஒரு கருவி. இதே இது இந்த அறம் அப்படின்னா அறம், அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லி அவை சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்ப அது என்ன அர்த்தம்? அறம் அப்படின்றது தர்மம் அப்படின்றது அர்த்தம். அறம் அப்படின்றது தர்மம் அப்படின்னு அர்த்தம். அப்ப நன்மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர்கள் அறம் மாதிரி கூர்மையான அறிவுடையவர்களாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்துக்கு ஒப்பாவர் அப்படின்னு சொல்றது இந்த அறம். அறம் போலும் கூர்மையரேனும் அப்படின்னு சொல்லுவாங்க. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். இந்த அறம்ன்றது தானமும் தர்மமும். அடுத்து அரி அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த காய்கறி அரிஞ்சு கொடு அப்படின்றது இந்த அரி, வெட்டு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? கதிர் அருவாள் அப்படின்றதுனாலதான், கதிரை அறுக்கிறதுனாலதான் அதுக்கு பேர் என்னது? கதிர் அருவாள். நம்மளாம் அருவா அருவானே சொல்லி பழகிருப்போம். கதிர் அரிவாள். அடுத்து பாருங்க, இந்த அரி அப்படின்றத அறிஞ்சுக்கோ அப்படின்னா தெரிந்து கொள் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் நமக்கு வினாவோட டைப்ஸ் ஆறு இருக்கு இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா அறிவினா, இன்னொன்னு அறியா வினா. தெரிஞ்சுக்கிட்டே கேட்கறது அறிவினா, டீச்சர் ஸ்டூடெண்ட்டை பார்த்து கேட்கறது. தெரியாமல் கேட்கறது அறியா வினா, மாணவர்கள் டீச்சரை பார்த்து கேட்கறது. இந்த வினா ஆறுக்கும் நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அறிங்கிறது தெரிந்து கொள். இங்க தெரிந்து கொள்ன்றது இந்த ரீ சரியா? தெரிந்து கொள். அடுத்து அரை அப்படின்னா பாதி. அரை அப்படின்னா பாதி. இந்த அறை அப்படின்றது ரூமு. இது வந்து என்னது? ரூம், வீட்டினுடைய உள்ளிடம். திடீர்னு கேட்கலாம், ரூம்னு கூட கொடுக்கலாம் அல்லது அறைன்னு கொடுக்கலாம். வீட்டு உள்ளிடம். அறை அப்படின்னா பாதி. சரிங்களா? கால், அரை, முக்கால், முழுன்னு சொல்லுவாங்கல்ல அது. அடுத்து அறிவை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண்ணு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்ப அது வந்துட்டு பெண்களினுடைய நிலைகளை குறிக்கக்கூடியது. அறிவை அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண். அறிவை அப்படின்னா பெண். அறிவை அப்படிங்கிறது பெண். அதாவது வந்து பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பருவங்கள்ல ஒண்ணுதான் என்னது அப்படின்னா இது. இது எந்த வயசை குறிக்கும் இந்த அறிவை? இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயதுடைய பெண்களை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அறிவை அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவை அப்படின்னா என்ன அர்த்தம்? அரியவை அப்படின்னு அர்த்தம். தெரிந்து கொள் அல்லது அறிவை அப்படின்னா தெரிஞ்சுக்கோ அப்படின்ற ஒரு கட்டளை சொல்லாக சொல்றது அறிவை அப்படிங்கிறது. அதாவது பெண்ணினுடைய வாழ்க்கையில அந்த ஏழு பருவங்கள் இருக்கு இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா பேதை, பேதை ஒண்ணுமே தெரியாது, பேதை அஞ்சு டு ஏழு வயசு. பெதும்பை, பெதும்பை அப்படிங்கிறது எட்டு டு பதினொன்னு. அடுத்ததா மங்கை, மங்கை வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு டு பதிமூணு. அடுத்து அறிவை, சாரி மங்கை மடந்தை, மடந்தை அப்படின்றது பாத்தீங்கன்னா பதினாலு டு பத்தொன்பது.
அதுக்கு அடுத்ததா அறிவை இருபது டு இருபத்தஞ்சு. அதுக்கு அடுத்ததா தெரிவை, தெரிவைன்றது இருபத்தாறு டு முப்பத்தி ஒன்னு. அதுக்கப்புறமா பேரிளம் பெண்ன்றது முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பது வரைக்கும் இருக்கக்கூடியதுதான். அந்த பெண்களினுடைய ஏழு நிலைகள்ல என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா. அடுத்ததா ரெண்டாவதா கொடுத்திருக்கக்கூடிய அறிவை அப்படின்றது பாத்தீங்கன்னா எது? இந்த அறிவைங்கிறது தெரிந்து கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கு. அடுத்து அருமை அப்படின்னா சிறப்பு, அருமை அப்படின்னா சிறப்பு, அருமை அருமைன்னு சொல்றாங்களே சிறப்பு. இந்த அருமை அப்படின்னா நிலையின்மை. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை, இது நிறைய பேர் கேள்விப்படாத ஒரு வார்த்தையும் கூட. அருமைன்றது நிலையின்மை. ஆறன்றது நிறைய, ஆற அப்படின்றது நிறைய. இந்த ஆறன்றது தனிய, ஆறு அமர போங்க அப்படின்னு சொல்றாங்க, அது இந்த ஆற. இந்த ஆறனா நிறைய, நல்லா கவனிக்கணும். இரனா இறப்பு, இந்த இறப்புனா தான் டெத்து. இர அப்படின்னா இறப்பு. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படின்னு சொல்வார் வள்ளுவர். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படின்னு சொல்வாரு. அந்த இடத்துல இறப்பு அப்படின்றத அவர் எதை சொல்லுவாரு? பிறர் செய்யக்கூடிய தீங்க பொறுத்துக்கணும், அந்த தீங்க மறந்து விடுறது, அதுதான் அந்த இடத்துல இறப்பினைன்னு சொல்லியிருப்பாரு. இந்த இறப்புங்கிறது டெத்து, முடிஞ்சு போற ஒரு விஷயம். இந்த இறப்பு அப்படின்றது என்னன்னா ஈ என இறத்தல் அப்படின்றது ஆஹ் ஒருத்தர்கிட்ட போய் யாசகம் கேட்பாங்கல்ல, இறந்து இறந்து முயல் வாழ்தல் வேண்டின் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த இறப்பு. அடுத்ததா இறை அப்படின்னு சொல்றது, இறை அப்படின்னு சொல்றது தீனி உணவு. இறைன்னு சொல்றது தீனி உணவு. அப்ப இது பாத்தீங்கன்னா இறை இறை போடு, மீனுக்கு இறை போடு, தீனி போடு அப்படிலாம் சொல்லுவாங்க, அது இந்த இறை. இந்த இறை அப்படிங்கிறது கடவுளை குறிக்கக்கூடியது, இறைவன் அப்படிங்கிறது இறையை குறிக்கக்கூடியது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இரவு அப்படின்றது இரவு நேரம், நைட் டைம். இந்த இரவு அப்படின்னா இரத்தல், இந்த இரவுங்கிறது இரத்தல். அடுத்து இறங்கு அப்படின்னு சொல்றாங்க. இறங்குனா கொஞ்சமாவது அவன் அவனுக்கு மனசு இறங்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இறங்கு. இந்த இறங்குனா கீழே இறங்கு, நீ மனசுல இறங்க வேணாம், கீழே இறங்குனா போதும் அப்படின்றது. இருப்பு அப்படின்னா உலோகம், ரொம்ப முக்கியம். இருப்பு அதாவது இதுல இருந்து வந்ததா என்னது? இரும்பு. இரும்பாணின்னா இருப்பு கூட்டலாணின்னு சொல்லுவாங்க. இருப்பு அப்படின்னா புதர், தூறுனாலும் புதர்னு தான் சொல்லுவோம். அடுத்து ஈரல் அப்படின்னா அர்த்தம் வருந்துதல், ஈரல் அப்படின்னா நெருக்கம். அடுத்தது பாருங்க, உறவு அப்படின்னா வலிமை, உறவுனா வலிமை. இந்த உறவு அப்படின்னா சுற்றம், சுற்றமும் அதாவது ஆஹ் உற்றார் உறவினர்னு சொல்லுவாங்களா, உறவுனா சுற்றம். இந்த உறவுனா என்னது? வலிமை. உருனா வடிவம், அருணா உருவமற்ற, உரு மிகுதியான, உரை அப்படின்றது சொல்லு அப்படின்னு அர்த்தம். உரைனா மூடி.
இப்படி சொல்லுவோம், பேனாவோட உரை எங்கன்னு கேட்போம் முன்னாடி இல்லலாம். இப்பெல்லாம் பேனா வந்து ப்ரெஸ் பண்ற டைப்ல வந்துருச்சு. இந்த உரல் அப்படின்றது தானியம் குத்தக்கூடிய கருவி. இந்த உரல்னா துன்பம், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த உரல்ன்றது துன்பம். அடுத்து உறவுனா வலிமை, உறவுனா உறவினர். ஊர நகர, ஊர சுரக்க. எரி அப்படின்னா தீ அப்படிங்கிற ஒரு பொருள். நம்ம என்ன செய்வோம், எரினா வீசுன்னு நினைப்போம். ஆனா இந்த எரி தான் வீசு. எரிதல், எரிதல் அப்படின்னு சொல்றது வீசு. இந்த எரினா எரிதல் மற்றும் சுடர்னு சயின்ஸ்ல ஒரு பாடமே இருக்கு. இது வந்து ஃபிளேமை குறிக்கக்கூடியது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏரி அப்படின்றது நீர்நிலையை குறிக்கக்கூடியது. இந்த ஏரினா மரம் ஏறுதல். டென்த் புக்ல ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் இருக்கும், மரமது மரத்தில் ஏறி மரமதை தோளில் வைத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஒருனா ஒன்று, ஒரு அப்படின்னா பொறுத்தல், சரிங்களா? ஒருத்தாரை கொருநாள், ஒருத்தார் கொருநாளை இன்பம்னு சொல்றாங்கல்ல, அந்த ஒருத்தார் அப்படின்றது பொறுத்து கொள்ளுதல், சரிங்களா? கரினா அடுப்பு கறி, சரிங்களா? கரினா யானைன்ற ஒரு பொருளையும் தரும். கரிங்கிறது மாமிசம். கரை அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப சர்ஃபெக்சல் விளம்பரத்துல கரை நல்லது கரை நல்லதுன்னு காட்டி காட்டி பழகிட்டாங்க. எந்த கரைன்னு தெரியல. கரை அப்படின்னா அழுக்கு. இந்த கரை அப்படின்னா கம்மா கரையோரம் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? விளிம்பு. அடுத்து குறுகு அப்படின்னா அன்னம். இந்த குறுகு அப்படின்னா சுருங்கு, குறுகி போயிருச்சு பிள்ளை, கூனி குறுகிருச்சுன்றது சுருங்குதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கூரை அப்படின்றது வீட்டினுடைய முகடு. அப்ப இந்த கூரைங்கிறது ஆடை. அப்ப கூரை வீடுங்கிறது இதை குறிக்கக்கூடியது. கூறிய அப்படின்னா கூர்மையான, கூறிய அப்படின்னா சொல்லியபடி. செருனா திமிர், செருனா வயல், செருனா வயல். அதே மாதிரி செருக்களம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அர்த்தம்? செருக்களம், செருக்களம் அப்படின்றதனுடைய பொருள் என்ன? இங்க செரு அப்படின்னா என்ன அர்த்தம்? திமிர்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதே மாதிரிதான் செருக்களம். வீரம் படத்துல ஒரு பாட்டே இருக்கும்ல, செருக்களம் சிதறிடும் வீரம். செருக்களம்னா போர்க்களம், போர் நடைபெறக்கூடிய இடம். கலாம்னால என்ன அர்த்தம்? போர்னு தான் அர்த்தம். செரித்தல் அப்படின்னா ஜீரணமாகிறது, சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகிறது, செரிக்கிறது. இந்த செரித்தல் அப்படின்னா திணிக்கிறது, சரிங்களா? இந்த மாதிரி புதுசா கேள்விப்படக்கூடிய விஷயங்களை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா கேளுங்க. ஏன்னா கடைசி டைம்ல நீங்க நிறைய விஷயங்கள் கேட்டா மட்டும் தான் ரிவிஷன் பண்ண முடியுமே தவிர புதுசா உட்காந்து படிக்கிறதுனால உங்களால ரிவிஷன் பண்ண முடியாது. அடுத்ததா தறி அப்படின்னா என்ன அர்த்தம்? வேற்று உடை தரித்தான் அப்படின்னா அணிந்து கொண்டான் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இந்த தறினா என்ன அர்த்தம்? வெட்டு. இந்த தறினா வெட்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். திரைனா அலை, திரைனா அலை. இந்த திரைனா என்ன அர்த்தம்? கப்பம், வரி.
திரைனா வட்டி. என்னோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் வைத்தாயா, அதுக்கு சொல்றது இந்த திரி, திரை, வரி. இந்த திரைனா அலை. துறவு அப்படின்னா கிணறு. நேத்தைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுல வந்து பெற்றம்னா நான் கிணறுன்னு தவறுதலா சொல்லியிருப்பேன். பெற்றம்னா பசு, சரிங்களா? துறவுனா என்ன அர்த்தம்? கிணறு. துறவுனா கிணறு. அதே மாதிரி கிணறுக்கு வேற என்னென்ன சொற்கள்லாம் இருக்குது? கேணினா கிணறு, கூவல்னா கிணறு. இப்போ ஒண்ணு பார்த்திருக்கீங்களா? துறவுங்கிறது கிணறு. ஸோ இதெல்லாம் ஒரே இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. இந்த துறவுன்னு அர்த்தம் துறந்து விடுதல், எல்லாத்தையும் துறவரமா துறந்து வெறுத்து போய் போவாங்கல்ல, துறந்து விடுதல், ஆசையை துறந்து போறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறை அப்படிங்கிறது. நிறை அப்படின்றது வரிசை. நிரல் நிறை அப்படின்றது வரிசை. நிறை அப்படின்றது நிறைத்து வைத்தல். நிறைங்கிறது நிறைத்து வைத்தல். பறவை அப்படின்னா கடல். பறவை அப்படின்றது கடல். பறவை அப்படின்னா பறக்கக்கூடிய இனம். பறவை அப்படின்றது பறக்கக்கூடிய இனம். அடுத்து பரினா குதிரை. இந்த பறவைனா கடல் தானே. சலதினா என்ன அர்த்தம்? கடல், சரிங்களா? பரினா குதிரை. இந்த பரி அப்படின்னா பறித்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா பொறி அப்படின்னா என்ன அர்த்தம்? நெல் பொறி. நெல் பொறி. இந்த பொறினா இயந்திரம். அடுத்து மரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தரு. தருனா மரம். இந்த மரம்னா வீரம். மரி, மரினா என்ன அர்த்தம்? மரித்து போனான் அப்படின்னு அர்த்தம். மரித்தல், இறந்து போதல், அதான் இர. மரினா மான்குட்டி. இந்த புதுசா இருக்கக்கூடிய வேர்ட்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கேளல்னா பன்றி. இந்த மாதிரி விலங்குகளுக்கு வேறு பெயர்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மரினா மான்குட்டி. அடுத்து விரல்னா என்ன அர்த்தம்? கை விரல். விரல் வெற்றி. விரல்னா வெற்றி. அடுத்து பாருங்க, நகர நகர வேறுபாடுகள் கொடுத்திருக்காங்க. அன்னம் அப்படின்னா மேல்வாய். இந்த அன்னம்ன்றது பறவை. அடுத்து அணை அப்படிங்கிறது வரப்பு. இந்த அணைன்றது அத்தனை. அனல்னா என்ன அர்த்தம்? தாடி அப்படின்னு புதுசா கேள்விப்படுறீங்க இல்லையா? அனல்னா தாடி. நம்ம இந்த அனல்னா இது நாள் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தோம்? அடுப்பு கூட்டுறதுக்கு பயன்படக்கூடிய அனல் நினைச்சிருப்போம். அனல்னா தாடி, அனல்னா நெருப்பு. புது ஸ்டேட்மெண்ட்லாம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அரண் அப்படின்னு சொன்னா மதில். இந்த அரண் அப்படின்னா சிவன். அரண்னா சிவன். இந்த அரண்னா மதில். ஆணி இரும்பு துண்டு. ஆணினா மாதம். ஆணை கட்டளை. கட்டளை கட்டளைன்னு சொல்லுவார்ல பகவதி. சோ அது பகவதியா என்னன்னு எனக்கு தெரியல, சரியா தெரியல. ஆணைனா கட்டளை. இந்த ஆணைன்றது யானை. ஆணை ஆணை அம்பாரி யானைன்னு பாட்டே படிப்பாங்க. ஆண்றது ஆண் பிள்ளை. ஆண் அப்படின்னா பசு. ஆண்னா நமக்கு பசுன்னு தெரியும், ஆனா ஆண்ணுனாலும் என்னதான்? பசுதான். அடுத்தது ஊன் அப்படின்னா சோறு. ஊன்னா சோறு. இதை நீங்க எழுதி பார்க்கும்போது தெரியும். உணவுன்னு மூணு சுழி நகரம் போட்டு எழுதுவீங்க இல்லையா? சோ அதே மாதிரி இருக்கு பாத்தீங்களா, ஊன் சோறு. இந்த ஊன்னா மாமிசம், இறைச்சி.
அதே தான் மாமிசம். அடுத்து என்ன அப்படின்னா நினைக்க, எண்ணிய முடிதல் வேண்டும்னு சொல்லுவாங்க. என்ன நினைக்க, என்ன அப்படின்னா என்ன, என்னதான் வேணும் அப்படின்னு கேட்கறது கேள்வி. கண்ணன் அப்படின்னா கிருஷ்ணன். இந்த கண்ணன் அப்படின்னா கர்ணனை குறிக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, லகர லகர வேறுபாடு. இலை அப்படின்னா முற்றிய தளிர். இந்த இலை அப்படின்னா மெலிதல். இங்க மெலிதலே தப்பு, மெலிதல் இதா வரும், மெலிதல் மெலிஞ்சு போயிருச்சு. இலை அப்படின்னா நூலிலை, நூலிலை. இலைனா முற்றிய தளிர், வாழை இலை, இலைதான் மெலிதல். இந்த இலைன்றது நூலிலை. உழவு அப்படின்னா திரிஞ்சுக்கிட்டே இருக்கு, உள்ள ஒளாவி திரியுது அப்படின்னு சொல்றது திரிதல். இந்த உழவு அப்படின்னா உழவு பார்க்காத அப்படின்னா வேவு பார்க்கறது, சரிங்களா? அடுத்து இந்த உழவுங்கிறது பயிர் தொழில். அடுத்து உலை அப்படின்னா கொதிகலன். உலை வச்சுட்டு வந்திருக்கேன் இப்பதான் அப்படின்னா கொதிகலன். உலைனா சேறு, உலைனா மான். இப்பதான் நம்ம ஒரு இடத்துல மான் கன்று அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு வார்த்தை பார்த்தோம். எதுக்கு பார்த்தோம்? மரினா மான் குட்டி பார்த்தோமா? அதே மாதிரி இங்க பாருங்க என்ன இருக்கு, உலைனா மான். இதெல்லாம் தூக்கி தனியா எழுதி வச்சிருங்க. எல் அப்படின்னா சூரியன். அதனாலதான் எல் கூட்டல் பாடு ஏற்பாடு, சூரியன் மறையக்கூடிய பாடு அப்படிங்கிறது இருக்கும். எல் அப்படிங்கிறது எண்ணெய் வித்து. அடுத்து ஒளினா சத்தம். இந்த ஒளினா வெளிச்சம். இந்த ஒளினா ஒளிஞ்சு போயுங்க அப்படின்றது நீக்கு அல்லது நீங்கு அப்படின்னு அர்த்தம். இந்த களி அப்படின்னா உணவு. இந்த களினா என்னது? உணவு. இந்த களினா மகிழ்ச்சி. இந்த களினா என்ன அர்த்தம்? கோல், தடி, மிகுதி ரொம்ப முக்கியம். கலிகாலங்கிறது எதை சொல்லுவாங்க? இதை சொல்லுவாங்க. அடுத்து களை அப்படின்னா வித்தை. களை அப்படின்னா தேவையில்லாத ஒரு விஷயம், அதை நீக்கணும் அப்படின்னு அர்த்தம். தாவரங்கள்ல இருக்கக்கூடிய களை. களைனா மூங்கில். அதே மாதிரி கரும்பையும் என்ன செய்வாங்கன்னா களைன்னு தான் சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கிளவிங்கிறது சொல். இந்த கிளவி இரட்டை கிளவி, இரட்டை இருந்த செய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிளவினா முதியவர், தாய் கிழவி. கிளினா அச்சம். இந்த கிளிங்கிறது பறவை. இந்த கிளினா என்ன அர்த்தம்? கோட கிளி அப்படிங்கிறது. அடுத்து குழவி அப்படின்னா வண்டினம், சரிங்களா? இந்த குழவினா அம்மி. குளம் அப்படின்னா இனம், எந்த குளத்தை சே இனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? குளம் அப்படின்னா நீர்நிலை. அடுத்து குழி அப்படின்னா குளித்தல். இந்த குழினா பள்ளம். எத்தனை குழி? இன்னும் நிறைய இடங்கள்ல நிலத்தை அளக்கிறதுக்கு குழி கணக்குகள் இருக்கு. அடுத்து பாருங்க, சூழ் அப்படின்னா கற்பம். இந்த சூழ்னா சூளுரை, சபதம். இந்த சூழ்னா சுற்றி கொள்ளுதல். அடுத்து தலைனா சிரசு, முதன்மை. தலை அப்படின்னா கட்டுதல், இது நமக்கு தெரியும். தலைனா என்ன அர்த்தம்? இலதலை, புல் இலை. அடுத்து தாள் நாக்கு, அதனாலதான் தாளை அசைத்து பாடுறதுனால அதுக்கு பேரு தாளாட்டு. அடுத்து தாள்னா திருவடி, தாள் தாழ்பால். தாளி குழம்பு தாளிச்சு கொடு அப்படின்னு அர்த்தம். தாளினா குடம். தாலி கணவன் மனைவிக்கு கட்டக்கூடிய ஒரு சின்னம் தான் தாலி, மாங்கல்யம். அடுத்து நலிவு அப்படிங்கிறது நோய், ரொம்ப முக்கியமானது. நலிவுனா நோய், சரிங்களா? அடுத்து நலிவு அப்படின்னா செறிவு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா முக்கியமா பார்த்து வச்சுக்கோங்க. மால்னா திருமால். அதே மாதிரி மால் அப்படின்னா பெருமை அப்படிங்கிறதையும் குறிக்கும். மால் அப்படின்னா மாலை அப்படின்னா இறப்ப, இறந்து போங்க, மாண்டு போங்க அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? வலின்னா அர்த்தம் உடல் வலி.
இந்த வழினா காற்று, வழி அப்படின்னா பாதை. அடுத்ததா வளம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வலப்புறம் திரும்புங்க, இடப்புறம் திரும்புங்கன்றது திசையை குறிக்கக்கூடியது. இந்த வளம்னா செல்வம், மாடுனாலும் செல்வம் தான். வலை அப்படின்னா மீன் பிடிக்கக்கூடிய வலை. இந்த வலைங்கிறது பொந்து அல்லது வளையல், ரெண்டு சாரி ரெண்டையுமே குறிக்கும். வால் அப்படிங்கிறது ஒரு விலங்கோட உறுப்பு, நாயோட வால், குரங்கோட வால் எல்லாத்துல இருக்கிறது. இந்த வாள்ன்றது கருவி. வாள், வாளை வீட்டிலேயே வைத்து விட்டேன் மன்னான் புலிகேசில சொல்வார்ல, அது இந்த வாள். இந்த வாள்னா உயிரோட வாள் அப்படின்னு அர்த்தம். வாழைனா இளம்பெண், வாழை குமரிகள் சாலை கடக்கைல்னு சொல்லுவாங்க. ஏன் நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆம், இந்த திரைப்பட இதை வச்சே சொல்றேன்னா மறக்காது. ஸோ இந்த வாழைங்கிறது இளம்பெண், இந்த வாழைங்கிறது மீன் வகை. சரிங்களா? ஸோ இதோட லகர லகர வேறுபாடுகள்ல GOVERNMENT MATERIAL என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டாபிக் முடியுது. திருப்பி இன்னொரு டாபிக்ல நம்ம சந்திக்கலாம். நன்றி.